இன்னும் ஒரு இடியப்ப சிக்கல். இந்த சிக்கல் என்னென்னு பார்க்குறதுக்கு முதல்ல இந்த ஒரு சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னு சொன்னாக்கா மறக்காமல் இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்களை பாருங்கள். நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. சரி, இந்த இடியப்ப சிக்கல் என்னென்னு பார்த்துட்டு சொன்னாங்க உங்களுக்கு தெரியும். நேற்றைய தினம் இருபத்தி ஆறாம் தேதி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக கொழும்பு கோட்டை நீதிமன்ற வளாகத்துக்கு அருகாமையில் அதிகமான ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்ததை நம்ம பார்த்திருப்போம். இந்த ஆர்ப்பாட்டங்களை யார் ஏற்பாடு செய்திருக்கிறார்களோ, இந்த ஆர்ப்பாட்டத்தை யார் ஏற்பாடு செய்திருக்கிறார்களோ அவர்களை உடனடியாக கைது செய்யுமாறு கொழும்பு கோட்டை நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது மிகப்பெரிய ஒரு இடியப்ப சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது என்று சொல்லலாம். நிச்சயமாக இந்த ஆர்ப்பாட்டத்தில் நிறைய சம்பவங்கள் பதிவாயிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் நீதிமன்ற உள்நுழைவாய் அருகாமையிலேயே இந்த ஆர்ப்பாட்டத்தை வச்சதுனால அங்கே அதிகமான இடையூறுகளை மக்கள் சந்தித்ததாக சொல்லப்படுகின்றது. அதே நேரத்தில் நீதிமன்ற வளாகத்துக்குள்ள அங்கே புகைப்படங்களை பிடித்து சமூக வலைத்தளங்களில் அதை பகிரப்பட்டு வந்ததாக சொல்லப்படுகின்றது. அந்த மாதிரி விஷயங்களை செய்தவர்களையும் உடனடியாக கைது செய்யுமாறு சொல்லப்படுகின்றது. சரி, இந்த ரணில் விக்ரமசிங்க அவர்களை கைது செய்கிற பொழுது அவருக்கு ப்ரெஷர் இருக்கிறது, சர்க்கரை இருக்கிறதுன்னு சொல்லப்பட்டதெல்லாம் ஒருவேளை பொய்யா இருக்குமான்னு கூட நிறைய பேர் சந்தேகிச்சு பார்த்துருந்தாங்க. ஆனால் அப்படி இல்லை, அவருக்கு உண்மையிலேயே அதிகமான உடல் கோளாறுகள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் அவருக்கு அவருடைய இதயத்தில் மூன்று அடைப்புகள் இருப்பதாகவும் அதில் ஒரு அடைப்பு நூறு வீதம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதனால் கொழும்பு தேசிய வைத்தியசாலை வைத்தியர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. அவருக்கு உடனடியாக அவருடைய இதயத்தில் சத்திர சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த சத்திர சிகிச்சையை கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் மேற்கொள்வது என்று சொன்னால் கிட்டத்தட்ட இன்னும் மூன்று ஆண்டு காலம் தாமதிக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அதற்கான காரணம் ஏற்கனவே அதிகமான நோயாளிகள் வெயிட்டிங் லிஸ்டில் இருந்து கொண்டிருக்கிறாங்க. அதனால் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு இப்பொழுது பிணையும் வழங்கப்பட்டிருப்பதன் காரணத்தினால அவர் விரும்பினால் அவர் தனியார் வைத்தியசாலையில் அந்த ஒரு சத்திர சிகிச்சையை அவசரமாக மேற்கொண்டால் மிக நன்று என்று சொல்லி கொழும்பு தேசிய வைத்தியசாலை வைத்தியர்களால் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னென்னு பார்த்துட்டு சொன்னாங்க, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த நாட்டு மக்களுக்காக ஒரு முக்கியமான உரையை ஆற்ற இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது கூடிய சீக்கிரம் இடம்பெற இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. பார்க்கலாம், ரணில் விக்ரமசிங்கவுடைய உரையில் இந்த நாட்டு மக்களுக்கு என்ன சொல்ல வருகிறார் என்றதை அந்த உரையை கேட்டு அறிந்து கொள்ளலாம். அது எப்பொழுது என்று சரியான திகதியை இன்னும் சொல்லவில்லை. ஆனால் கூடிய சீக்கிரம் அந்த ஒரு உரையை ஆற்றுவார் என்று ரணில் விக்ரமசிங்க தரப்பால் சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்ட அனைவருக்கும் ரணில் விக்ரமசிங்க சார்பாக நன்றிகளை சொல்லப்பட்டிருக்கின்ற விஷயத்தையும் இன்றைய செய்தியில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. சரி, எந்த ஒரு செய்தி பிரிவுக்கு யாராச்சும் புதுசாக வந்து சொன்னாக்கா மறக்காம இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்களை பாருங்கள். நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டீஸாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்னும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.